வேள்விகள் செய்வதன் மூலமாக முக்தியை அடையலாம் அல்லது இந்த உலகத்தை விட்டு வெளியிலே சென்று இருக்கக்கூடிய துறக்க இன்பத்தை அடையலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் மீமாம்சகர்கள். அவர்கள் செய்யக்கூடியதும் தவம் தானே. பொதுவாக வேள்வி செய்வதெல்லாம் தவம் என்று இன்றைக்கு ஒரு பரவலான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. வேள்வி கர்மாக்கள் அனைவருக்கும் விதிக்கப்பட்டது கிடையாது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய சைவ சமூகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருமுறைகள் தான் ஞானத்திற்கு பணுவல்கள், ஞான பணுவல்கள் என்று சொல்லப்படுகிறது. ஞானத்தை அடைவதற்குரிய கருவிகள் இந்த திருமுறைகள். சரியை, கிரியை, யோகம், ஞானம், இது நான்குமே இந்த திருமுறைகளில் விளங்கி தோன்றுகிறது. சரியைனா உடல் உழைப்பு, கிரியை என்றால் பூசை பண்ணுறது, அதாவது சுவாமியை மூர்த்தியில் எழுந்தருளை பண்ணி பூசை பண்ணுவது. சுவாமியை நான்கு வகையிலே நாம் பூசை பண்ணலாம். அதாவது பிம்பம், கும்பம், மண்டலம், அக்னி என்று சொல்லக்கூடியதாகிய நான்கு வடிவங்களிலே சுவாமி எழுந்தருளை பண்ணி நம்ம பூசை பண்ணலாம். இதில் பொதுவாக ஆலயங்களில் பார்த்திங்கன்னா பிம்பத்தில் எழுந்தருளை பண்ணியிருக்கிறாங்க. பிம்பம்னா ஒரு பொம்மைன்னு வச்சுங்க. அது பொம்மையில் ஒரு கல் திருமேனியில் பண்ணி அந்த லிங்கமாக அதை பாவித்து ஸ்தாபரம் ஸ்தாபித்து அதை சுவாமி அதில் இருக்காருன்னு நம்ம பாவிக்கிறோம். அதுக்கடுத்தது யாகசாலையில் அக்னியிலேயே சுவாமி ஆவாகனம் பண்ணி அந்த அக்னியிலேயே சுவாமி இருக்கிறத பாவித்து பூசை பொருட்கள் எல்லாம் அவருக்கு கொடுக்குறோம். அடுத்தது மண்டலம். மண்டலம்னா கோலம்னு அர்த்தங்க. தையொரு திங்களும் தரவிளக்கி தன் மண்டலம் விட்டு மாசி முன்னால் ஐயனின் திருவழுதி அப்படின்னு பாடுறாங்க ஆண்டாள். மண்டலம்னா கோலம் போடுறது. இப்போ சிக்கு கோலம் போடுறாங்க பெண்கள், புள்ளி வச்சு ஒரு பக்கத்துலேருந்து இழுத்து அப்படியே கொண்டு போய் வேறு இடத்துல போயிட்டு வந்து கடைசியில் எங்கே தொடங்கினாங்களோ அங்கேயே முடிக்கிறது. அதுக்கு பேர் தான் மண்டலம். இந்த அந்தாதியை பற்றின உரைகள்லாம் பார்த்தீங்கன்னா பழைய உரை நூல்களெல்லாம் மண்டலித்து முடித்தார்னு எழுதியிருப்பாங்க. ஒரு தொடங்கின இடத்துல முடிக்கிறதுக்கு பேர் மண்டலித்தல்னு பேர். அதான் கோலம் அப்படி தானே போடுறோம், அதனால் அது பேர் மண்டலம்னு பேர். அந்த டிசைன்ஸ், அந்த எந்திரங்கள் எழுதுகிறாங்க பாருங்கள், யாகசாலையிலையோ இல்லை மற்ற இடங்கள்லையோ இந்த எந்திரங்களை எழுதி அந்த எந்திரங்கள்லையே சுவாமி ஆவாகனம் பண்ணி பூசை பண்ணுறது, அது மண்டலத்தில் ஆவாகனம் பண்ணி பூசை பண்ணுறது. அடுத்து கும்பத்தை அலங்காரம் பண்ணி கும்பத்திலேயே, அதான் கலாகர்ஷணம்னு சொல்கிறாங்க, யாகசாலையிலெல்லாம் சுவாமி எழுந்தருளை பண்ணி அங்கே பூசை பண்ணுறது. இப்படி நாலு வகையில் சுவாமி நாம் பூசை பண்ணலாம். இதில் இந்த நாலு வகையுமே எதில் அடங்குகிறது என்றால் கிரியையில் தான் அடங்கும். அது ஆன்மார்த்த பூஜையாக இருந்தாலும் சரி, பரார்த்த பூஜையாக இருந்தாலும் சரி தான், சரியை கிரியையிலே தான் அடங்கிவிடும். இதுக்கு அடுத்த நிலை யோக நிலை. யோகத்துக்கு இது எதுவுமே கிடையாது, எல்லாம் பாவனை தான். பிராணாயாமத்தின் மூலமாக மூலாதாரத்து மூன்று எழுகணலை காலால் எழுப்பும் கருத்து என்று பேசுகிறது இதை. அப்படியே இந்த மீமாம்சகர்கள், அதாவது பூர்வ மீமாம்சகர்கள் என்று சொல்லுகிறவர்கள் அதை தவம் என்று சொல்கிறார்கள். அப்போ கிரியை, இந்த கிரியையில் அக்னிகாரியம், அக்னியில் ஹோமங்களை செய்வது, ஆகுதிகளை கொடுத்து அதன் மூலமாக பலவிதமான வேள்விகளை செய்து அதன் மூலமாக சொர்க்கம், வேதத்தில் சொல்லப்பட்ட கிரியைகளை மூலமாக சொர்க்கத்தை அடைவது, அதுதான் துறக்கம், அதுதான் தவம், அதுதான் அப்படின்னு சொல்லுகிறார்களே, அது தவம் இல்லையா? நீங்கள் ஞானம், அதாவது சரியையில் இருந்து கிரியை முடித்து யோகத்தை அடைந்து ஞானத்திற்கு போனாதான் முக்தி என்று சொல்லுகிறீர்களே, அப்போ அவர்களுக்கு முக்தி கிடைக்காதா என்று அது ஒரு கேள்வி எழுகிறது. அதுதான் அந்த இரண்டாவது எடுத்துக்காட்டு வெண்பாவினுடைய தோற்றுவாய். அதுதான் சரியாதி தவங்களை ஞானத்தை தரும் என்ற வழி, வேதத்தில் சொல்லப்பட்ட வேள்வியாதி கருமங்கள் ஞானத்தை தரும் என்ற மீமாம்சக சமயத்தாரின் நிலை விளக்க எழுந்தது அப்படின்னு அதில் தோற்றுவாய் எழுதியிருக்கிறோம் பாருங்க. இதுக்கு தான் இந்த எடுத்துக்காட்டு வெண்பா அமைந்திருக்கிறது. பொதுவாகவே இன்றைக்கே இந்த சைவ சமயத்தில் பார்த்தீங்கன்னா அடியார்களே நிறைய பேர் வேள்வியை செய்வதைத்தான் பெரிய உயர்ந்த கர்மம் என்று நினைத்துக் கொள்வதை ஒரு அவல நிலையை நாம் எல்லாம் பார்க்க முடிகிறது. வேள்வி காரியம் என்பது ரொம்ப உயர்ந்த நிலை. பொதுவாகவே சைவாகமத்தை பொறுத்தளவுக்கு ஆச்சாரம், சரியான ஒழுகுமுறைகள் அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில் வேள்வி செய்வது கிரியையில் பரார்த்த பூசையில் வருகிறது பொழுது அது ஆதிசைவர்கள் செய்வார்கள். அக்னிகாரியம் இருக்குது, ஆன்மார்த்த பூசைவர்களுக்கு அக்னிகாரியம் இருந்ததுன்னா, ஆச்சாரியனுக்கு அக்னிகாரியம் இருந்ததுன்னா சீடனுக்கு அக்னிகாரியம் இருக்குது, இவர் அக்னிகாரியம் செய்வார். இதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைக்கு ஃபேஸ்புக்கை திறந்தாலும் சரி, எந்த ஒரு ஒரு யாராவது இறந்து போயிட்டாரு கூட கருமாதி பண்ணுற இடத்துல கூட பார்த்தீங்கன்னாக்க வேள்விகள் செய்வதை பார்க்க முடிகிறது. அந்த வேள்விகள் அடியார்கள் செய்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதில் ரொம்ப ஒரு அவல நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமயதிக்கை கூட இல்லாதவராக இருக்கிறார் அவர். அடிப்படையில் சமயதிக்கே இல்லை ஒருத்தருக்கு. அவர் போய் ஒரு வேள்வி குண்டத்தில் உட்கார்ந்து கொண்டு ஹோமம் செய்கிறத பார்க்க முடிகிறது. வேள்வி செய்வதற்கு என்ன தகுதி என்று பார்த்தோமானால், இன்றைக்கு ஒரு வெள்ளை வேட்டி ஒரு துண்டு அதை இடுப்பில் கட்டிக்கிட்டா முடிஞ்சு போச்சு, அவர் வந்து ஹோமத்தில் உட்காந்துடலாம் அப்படின்னா இப்போது. அதே மாதிரி கச்சம் கட்டுவது, எல்லாருமே பஞ்சகச்சங்கள் கட்டி கொள்கிறார்கள் நம்முடைய சம்பிரதாயத்தில். அதாவது இந்த சமாவர்த்தனம் இன்னொன்று சொல்லுவாங்க, பிராமணர்களுடைய திருமணத்திற்கு முதல் நாள் சமாவர்த்தனம்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த சமாவர்த்தன பண்புல அது பெரிய புராணத்திலே வருங்க. அதை பற்றி திருஞான சம்பந்த பெருமானுடைய திருமணத்திற்கு முதல் நாள் இரவு அது நடப்பதாக சேக்கிழார் சாமிகள் காட்டுவார்கள். அது என்னன்னா, அதாவது வேதத்தை இந்த பையன் ஓதி அதில் நிபுணத்துவம் வாய்ந்திருக்கிறான் என்பதை சர்டிஃபை பண்ணுறது. அது அந்த முடிச்சதுக்கு பிறகு அவனுக்கு பஞ்சகச்சம் கட்டிக்கொள்வதற்கு, கச்சம் கட்டிக்கொள்வதற்கு அவனுக்கு உரிமை கொடுக்கப்படுகிறது. அல்லது திருமணம், இது ரெண்டு தான் ஒன்று சொல்லுவாங்க. திருமணமானவன் பிரம்மச்சாரி நிலையிலிருந்து கிரகஸ்தனுக்கு போகிறதுனால அவனுக்கு அந்த கச்சம் கட்டிக்கொள்வதற்கு உரிமை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இல்லாதவர்கள் பிராமணராக இருந்தாலும் சமாவர்த்தன பண்பு நிகழாதவர்கள் கச்சம் கட்டி கொள்வது இல்லை, கட்டிக்கொள்ளக்கூடாது. இது நம்ம தமிழ்நாட்டு வழக்கம் இது. ஆனால் இப்போ ஆந்திராலாம் போனீங்கன்னா எல்லாருமே கட்டிப்பாங்க. அது எங்கன்னு நம்ம அது வெளியில் நம்முடைய தமிழ்நாட்டுல என்ன வழக்கம் இருக்கோ அதை தான் நாம் இங்கே பேசுகின்றோம். அதை தான் நம்முடைய திருமுறைகள் ஒழுகி காட்டுகின்றன. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடியார்களுக்கு அதாவது சரியையை விட, கிரியையை விட, யோகத்தை விட ஞானத்தை எளிதிலே கொடுக்கக்கூடிய கருவி கையில் திருமுறைகள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பரமாச்சாரியர்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். திருமுறையை பாடுவதை தவிர்த்து வேறு ஒரு சிறந்த வழிபாடு ஒன்று இருப்பதாக அடியனுக்கு தெரிந்தவரை ஒன்று கிடையாது. சிவபெருமானுடைய அனுகிரகத்தை எளிதிலே பெறக்கூடிய ஒரு கருவி என்னன்னா அது திருமுறைகளை பாடுவது. சாமியோட சன்னதியிலே மனமுருகி ஒரு பூசையிலே உங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு காரியம் தேவை, எனக்கு ஒரு வேணும், எனக்கு ஒரு காமியமாக ஒரு விஷயம் தேவையாக இருக்குன்ட்டு பெருமான்கிட்ட சங்கல்பம், சாமிகிட்ட அதை இது எனக்கு வேணும் சாமி, இதற்காக இந்த திருமுறையை நான் உங்களுக்கு விண்ணப்பம் பண்ணுகின்றேன் என்று மனமாற நீங்கள் அதை தொடர்ச்சியாக உங்கள் பூசையில் விண்ணப்பம் பண்ணாலே போதுமானது. உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் கொடுப்பார் சாமி. அனுபவம் இது கைகண்டம் மருந்து, இது தடவத்தீரம்னு ஆண்டாள் சொல்கிறது மாதிரி நானே அதற்கான ஒரு சான்று. அப்படி இருக்க எதுக்கோ ஒரு உயர்ந்த விஷயமாக சொல்லப்பட்ட அந்த கருவியை திருமுறைகளை கொண்டு வந்து திரும்பவும் கிரியையில் ஈடுபடுத்துகிறார்கள் நம்முடைய அடியவர்கள். சரி, அதுதான் பண்ணுகிறார்கள். சரி, எல்லாருக்கும் ஆதிசைவர்கள் தான் வசதியா, நாமெல்லாம் பண்ணக்கூடாதா என்று ஒரு சமூக சார்ந்த கேள்வி கேட்கிறார்கள். சரி, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அதை நம்ம சொன்னாலும் கூட நியமம் இருக்கிறதா இவர்கள்ட்ட என்று பார்த்தா அதுவும் ரொம்ப குறைவாக இருக்குது. சமய தீக்கை கிடையாது. சென்ற ஒரு ஆண்டுக்கு முன்னாடி கூட அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நியமம் குறைவான வாழ்க்கை வாழ்ந்ததை கண்கூடாக பார்க்க முடிகிறது. உடனே பார்த்தீங்கன்னா அவரே உட்காந்து ஒரு ஹோம குண்டத்தில் உட்காந்து வேள்வி செய்வதை பார்க்க முடிகிறது. அப்போது இது அனைத்துமே ஒரு விளையாட்டுத்தனமாக போகிறது நம்முடைய சமயத்தை பொறுத்தவரை. கேட்டால் நிறைய பேர் முக்கியமாக சொல்லப்போனால் திருவாசகம் முற்றோதல் செய்கிறார்கள் பாருங்கள். திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அடியார்களே நிறைய பேர் வேள்வி செய்வதை பார்க்க முடிகிறது. அப்போ நீங்கள் திருவாசகம் முற்றுதல் ஏன் செய்கிறீங்கன்னு அதுவே பெரிய ஞான வேள்வி தான். திருவாசகம் முற்றோதல் என்பதே பெரிய ஞான வேள்வி தான். திருவாசகத்தை ஓதுறதை விட பெரிய ஞான வேள்வி ஒன்று இருப்பதாக தெரியவில்லை. ஏன்னா ஞான நூல் தனை ஓதல், ஓதுவித்தல், நட்பொருளை கேட்டல், இனமிலா பொருளதனை சிந்தித்தல், தான் கேட்டல், இப்படிலாம் சொல்கிறாங்க. ஐந்தும் இறைவனடி அறிவிக்கும் எழில்ஞான பூசை என்று சொல்லப்பட்டிருக்கு. பூசையிலே சிறந்த பூசை சிவபூசை, அதில் சிறந்த பூசை மாகேஸ்வர பூசை, அதை விட சிறந்த பூசை எழில் ஞான பூசை, அதாவது இந்த ஞான நூல்களை ஓதுதல். அப்போ திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அடியார்களை பார்த்தீங்கன்னா அந்த திருவாசகத்தை ஓதி ஹோமங்களை செய்வதை நம்ம பார்க்க முடிகிறது. கேட்டால் முக்திக்கு போகிறார்கள் என்று சொல்லுவாங்க. முக்திக்கு இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு? வேள்வி முதலான கர்மங்களை கிரியையில தான் வந்துடும். அதை தாண்டி யோக நிலைக்கு இருக்குது. அதுக்கு பிறகு ஞானத்தை அடைந்தால் தான் முக்தி கிடைக்கும், ஞானம் கைவரப்படும் என்று இப்படி சொல்லியிருக்க நம்ம ஆட்கள் இப்படி ஹோமகாரியங்களுக்கு சைவ சமய அடியார்கள், அதாவது ஒரு மீமாம்சகர் வேள்வி காரியத்துக்கு முக்கியம் கொடுக்கிறவர், அவர் அதை செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் சைவ அடியார்களுக்கு எளிய விஷயம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. சுவாமி எளிவந்த பிரானாக எளியாகி வந்து என்ன சொல்கிறார் நம்முடைய பெருமானார். அப்படி எளியாகி தம்முடைய கையில் திருமுறைகளாக தவழுகிற சுவாமியை எளிதாக உட்கொள்ளாமல் வேள்வி காரியங்களில் மட்டும் அதையும் அதிலேயே செலுத்தி கொண்டு இன்னும் மீண்டும் மீண்டும் கீழே உழல்வதை நாம் பார்க்க முடிகிறது. அவர்களுக்குத்தான் இந்த பாடலை சொல்லுகிறார். பசித்து உண்டு பண்ணும் பசிப்பானை ஒக்கும் இசைத்து மறுவினையில் இன்பம்னு சொல்லி இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பசித்து உண்டு பின்னும் பசிப்பான். அதாவது நல்ல உயர்ந்த உணவை உண்டிருந்தாலும் கூட அவர்களுக்கு திரும்ப பசி வருகிறது பாருங்க. அதே போலதான் இவர்கள் எல்லாம் இந்த கிரியை இந்த கிரியை இந்த கிரியை என்று மாறி மாறி கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் ஒரு காலத்தும் ஞானத்தை அடைவதில்லை என்று இந்த பாடலில் பேசுகிறார் நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார். சொல்லுங்கம்மா, வசந்தியம்மா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம்?